கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த அருமையான ஆராதனை நாளிலே உலகம் முழுவதும் இருக்கிற தெய்வ பிள்ளைகள் ஆங்காங்கு ஆலயங்களில் ஆண்டவரை ஆராதிக்கிறதற்காக கூடி தேவனை மகிமைப்படுத்துகிற இந்த நாள், நாமும் கர்த்தரை ஆராதித்து ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவோம். தேவனுடைய வசனங்களை தியானித்து தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற மேன்மையான அற்புதங்களை பெற்றுக்கொள்ள நம்மை அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். இந்த நாளிலே நாம் சற்று நேரம் தியானிப்பதற்காக சங்கீத புஸ்தகம் எழுபதாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம், நானோ சிறுமையும் எளிமையுமானவன், தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும், நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமானவர், கர்த்தாவே தாமதியாதேயும். இந்த அற்புதமான வேத வசனத்தை நாம் பார்க்கும்போது சங்கீதக்காரன் தன்னை தேவனுடைய சமூகத்தில் அர்ப்பணித்து, நானோ சிறுமையும் எளிமையுமானவன். ஓ இந்த சிறுமையும் எளிமையுமானவன் அவன் வேண்டிக் கொள்ளுகிற விண்ணப்பத்தை பாருங்க, என்னிடத்தில் தீவிரமாய் வாரும், நீரே என்னுடைய துணையும் என்னை விடுவிக்கிறவருமானவர், கர்த்தாவே தாமதியாதையும். ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே தாமதியாமல் என்னிடத்தில் வாரும், நீரே எனக்கு துணையாய் இருக்கிறவர், நீரே என்னை விடுவிக்கிறவர் என்று ஒரு உரிமையோடு தேவனுடைய சமூகத்தில் வேண்டிக் கொள்ளுகிற இந்த விண்ணப்பம். நீங்கள் யோசித்து பாருங்க, நம்ம யாரிடத்தில் உரிமையோடு வேண்டிக் கொள்ளுவோம், யாரிடத்தில் உரிமையோடு பேசுவோம் அப்படின்னு நம்ம ஆராய்ந்து பார்த்தோம்னா, நமக்கு நெருங்கிய உறவினரிடத்தில் நாம் உரிமையோடு பேசுவோம், தகப்பனிடத்தில் உரிமையோடு பேசுவோம், தாயினிடத்தில் உரிமையோடு பேசுவோம், சகோதரர்களிடத்தில் சகோதரிகளிடத்தில் உரிமையோடு பேசுவோம், நமக்கு மிகவும் பிரியமாயிருக்கிற நண்பர்களிடத்தில் உரிமையோடு பேசுவோம். அப்போது இப்படிப்பட்ட ஒரு உரிமையோடு பேசக்கூடிய ஒரு தன்மை தாவீதுக்குள் இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது, தேவனுக்கும் தாவீதுக்கும் இடையில இருந்த அந்த உறவின் அடிப்படையில் இந்த வார்த்தை புறப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நமக்கு ஆண்டவருடைய சன்னிதானத்தில் இருந்து அவருடைய வல்லமை வெளிப்படுகிறதற்காக, அவரே நம் மத்தியிலே இறங்கி வந்து நம்மை விடுவிக்கிறதற்காக, தேவனே தாமதியாமல் என்னிடத்தில் வாரும், நீர் எனக்கு துணையாயிருக்கிறவர், நீர் என்னை விடுவிக்கிறவர். அந்த ஆணித்தரமான ஒரு விசுவாசம்.
ஆணித்தரமான ஒரு விசுவாசம், கர்த்தர் எனக்கு துணையாக இருக்கிறார், என்னை சுற்றிலும் இருக்கிற இந்த இக்கட்டிலிருந்து என்னை அவர் விடுவிப்பார் என்கின்ற ஒரு ஆணித்தரமான விசுவாச வார்த்தையை நாம் இங்கே பார்க்கிறோம். சில ஆண்டுகளுக்கு முன்பதாக அருமையான ஒரு தாயார் தன்னுடைய மருமகனுக்காக ஜெபிக்க என்னை அழைத்து கொண்டு போனார்கள். நான் அந்த வீட்டிற்குள்ளே பிரவேசிக்கும் போது அந்த அருமையான சகோதரர் நடுத்தர வயதுள்ளவர், அவர் படுக்கையில் இருந்தார். இப்போ சொன்னார்கள், இவர் வந்து கடந்த ஆறு மாதங்களாக சரீரம் முடங்கி படுக்கையில் இருக்கிறார். அவருடைய சரீரம் முழுவதும் வேதனை, எழுந்து நடக்க முடியலை, பயங்கரமான கஷ்டங்கள். ஆனால் நல்லா ஜெபிக்கிற ஒரு அருமையான அன்பு தாய் அவர்கள். நாங்கள் இணைந்து ஜெபம் பண்ணினோம். அப்படி ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் என் உள்ளத்தில் பேசின ஒரு வார்த்தை, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்கள் செய்வார். அந்த வசனத்தை சொல்லி ஆண்டுடைய சமூகத்தில் அந்த சகோதரரை அர்ப்பணித்து ஜெபம் பண்ணி முடித்து கடந்து வந்து விட்டேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே தேவன் தாமதம் இல்லாமல் அன்றைக்கு இரவே அவர் எழுந்து நடக்கும்படி அற்புதம் செய்தார். எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு காரியம். நம்ம சரீரங்கள் சில நேரங்களில் பாதிக்கப்படுது, சரீர அவயவங்கள் சில நேரங்களில் பாதிக்கப்படுது. இப்போ நம்ம சரீரத்தின் பாதிப்புகள் நமக்குள்ளே வரும்போது நம்ம கலங்கி போய் விடுகிறோம். ஆண்டவர் தீவிரமாய் ஒரு அற்புதம் செய்தால் நல்லது, இந்த சரீர பாடுகள் என்னை விட்டு நீங்கினால் நல்லதுன்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். இப்போ அந்த வசனத்தை எல்லாம் நம்ம விசுவாசித்து கர்த்தர் நிச்சயமாக தாவீதுக்கு துணையாக இருந்தது போல எனக்கும் துணையாக இருப்பார். தாவீதை விடுவிக்கிறதற்கு கர்த்தர் தீவிரமாக செயல்பட்டது போல என்னையும் விடுவிக்கிறதற்கு அவர் தீவிரமாக செயல்படுவார் என்கின்ற அந்த மேலான விசுவாசத்தோடு நம்ம ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்வார். அவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த எங்கள் அன்பின் கர்த்தாவே, தாமதியாமல் துணையாய் வந்து தாமதியாமல் எங்களை விடுவிக்கிற பரிசுத்தமான எங்கள் தேவன், எங்களை படைத்திருக்கிற எங்கள் அன்பின் கர்த்தர், அருமையான வார்த்தையிலே கேட்ட முடிய பிள்ளைகளோடு கூட என் ஆண்டவராகிய தேவன் இடைப்பட்டு அற்புதத்தை செய்து உம்முடைய மகிமை நீர் விளங்கச் செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.